Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கும். இன்றைய தினம் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை திருத்தியை திதி மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை சதுர்த்தி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா மிருகசீர்ஷ நட்சத்திரம் மதியம் மூன்று மணி நாற்பத்தி ஆறு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து திருவாதிரை நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. மதியம் மூன்று மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை, அதாவது மிருகசீர்ஷ நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சித்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சித்தம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா வணிஜை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து பத்ரை என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே கார்த்திகை சோமவாரம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. இது போக இன்றைய தினம் கரிநாள் அப்படின்னு சொல்லியும் கொடுத்திருப்பா. கரிநாள்னு சொன்னா சூரியனுடைய தீட்சிண்யம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். ஆக இந்த நாளிலே சுப நிகழ்ச்சிகளை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்கா. இது போக இன்றைய தினம், அதாவது திருக்கணித பஞ்சாங்க ரீதியாக இன்றைய தினம் சங்கடகர சதுர்த்திங்கிறத கொடுத்திருப்பா. பெரும்பாலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கேலண்டர்ஸ் மற்றும் வாக்கிய பஞ்சாங்கத்துல பார்த்தோம்னா நாளைய தினம்தான் சங்கடகர சதுர்த்தி என்பதையும் கொடுத்திருப்பார்கள். நீங்கள் திருக்கணித பஞ்சாங்கத்தை பின்பற்றுபவர்களாக இருந்தால் இன்றைய தினத்திலேயே அந்த சங்கடகர சதுர்த்தி பூஜையினை செய்ய வேண்டியது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி பனிரெண்டு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஐந்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது காலை எட்டு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது மாலை எட்டு மணி எட்டு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் ஆறு மணி பதிமூன்று நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை ஏழு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி மூன்று நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது பகல் பத்து மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் ஒரு மணி பத்தொன்பது நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி இருபத்தி ஒன்பது நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு கிழக்கே சூலம் பகல் ஒன்பது மணி பதினான்கு நிமிடம் வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்திவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, இந்த கார்த்திகை சோமவாரத்தினுடைய மகிமை என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த கார்த்திகை சோமவார மகிமை என்று வரும் பொழுது ஒரு சில இடங்கள்ல பார்த்தோம்னா, இந்த மார்க்கண்டேய புராணம் உள்ளிட்ட ஒரு சில புராணங்கள்ல பார்த்தோம்னா, இந்த சந்திரனுடைய தோஷம் நீக்கிய நாளாக இந்த நாளினை பார்க்கிறார்கள். அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே, இந்த சோமன் எனப்படக்கூடிய சந்திரன் தன்னுடைய இருபத்தி ஏழு மனைவியரிலே இந்த ரோகிணி அப்படிங்கிற அந்த நட்சத்திரம், அதாவது அந்த ரோகிணி என்கின்ற அந்த மனைவியின் மீது மட்டும் மிகவும் காதலோடு இருந்தானா. இதனை பார்த்த மற்ற இருபத்தி ஆறு பெண்களும் என்ன பண்ணாங்களா, நேரா போய் தங்களுடைய அப்பாவான இந்த தக்ஷ பிரஜாபதி கிட்ட சொன்னாலா, இந்த தக்ஷ பிரஜாபதி அந்த சந்திரனுக்கு சாபம் கொடுத்து விட்டார் அப்படிங்கிற கதையெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். அந்த சாபத்திலிருந்து இறைவன் சந்திரனை விடுவித்து அந்த சந்திரனை தன்னுடைய தலையிலே சூடிக்கொண்ட நாள் இந்த நாள் அப்படின்னு சொல்றார். நம்ம பெரும்பாலும் அந்த சோமவாரம் அப்படின்னு வந்தாலே, அந்த சோமவாரம்னாலே நம்ம அது பரமேஸ்வரனுக்கு விசேஷம் தெரியும். சோமன் என்பது சந்திரனுடைய பெயர் தானே. ஆனால் அந்த சோமனை இறைவன் சூடிக்கொண்டதால் தான் சோமாஸ்கந்தராகவே நமக்கு காட்சி அளிக்கிறார் அல்லவா. அதனால இந்த கார்த்திகை சோமவாரம் வந்துட்டாலே அது பெரும்பாலும் சிவாலயங்களிலே வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அதுவும் பார்த்தோம்னா சங்காபிஷேகம் அப்படிங்கிறத பண்ணிட்டு இருப்பார். இது போக இதற்கு தனியாக ஒரு கதையானது இந்த அபிதான சிந்தாமணி அப்படிங்கிற ஒரு புஸ்தகம் இருக்கு. அந்த புஸ்தகத்துல பார்த்தோம்னா இந்த கார்த்திகை சோமவாரத்துக்குன்னு சொல்லிட்டு இந்த கார்த்திகை சோமவாரத்திலே விரதம் இருப்பதை பற்றி ஒரு கதையானது சொல்லப்படுகிறது. அந்த கதையில பார்த்தோம்னா எப்படி சொல்றான்னு பார்த்தோம்னா, சித்தவர்மன் குமரி அப்படிங்கிற ஒரு தம்பதியருக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தாளாம். அந்த பெண்ணோட பேர் வந்து சீமந்தினி அப்படிங்கிறது அவருடைய பேராம். அவருடைய ஜாதகத்தை கணிக்க போகும் பொழுது ஜோதிடர் வந்து அவருடைய ஜாதகத்தை கணிச்சு பார்த்துட்டு சொன்னாலாம், இந்த பெண் பதினான்காவது வயதில் அமங்கலமாவாள் அப்படின்னு சொன்னாராம். அமங்கலமாவாள்னா என்ன அர்த்தம்? அதாவது அந்த பெண் கணவனை இழந்து விடுவாள் அப்படிங்கிற அர்த்தம் ஆயிடுது இல்லையா? அதுவும் எப்போ பதினாலு வயசுலயே அவளுக்கு அந்த மாதிரி நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோதிடரானவர் ஜாதகத்தை கணிச்சிட்டு சொன்னாராம். இதை பார்த்துட்டு இவ வருத்தப்படும் பொழுது என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கும் பொழுது நிறைய பேர் சொல்லி என்ன பண்றா, இதற்கான தீர்வு யாக்ஞவல்கருடைய ஆசிரமத்துக்கு போனா கிடைக்கும்னு சொல்லிட்டு தங்களுடைய குழந்தையும் அழைச்சிண்டு அந்த யாக்ஞவல்கரினுடைய யாக்ஞவல்கிய மகரிஷி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அவருடைய ஆசிரமத்திற்கு போனார்களாம். அங்கே போனால் அங்கே அவருடைய மனைவி மைத்ரேயி அப்படிங்கிறவர் இருக்கா. அந்த மைத்ரேயியை பார்த்து தங்களுடைய பிரச்சனையை சொல்றா. இந்த மாதிரி என் பொண்ணுக்கு ஜோசியர் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்கார், பதினாலாவது வயசுலேயே அமங்கலம் ஆயிடுவாள் சொல்லியிருக்காருன்னும் பொழுது அந்த மைத்ரேயி சொன்னாலாம் அந்த பெண்ணிடம், நீ வந்து விரதம் மேற்கொள்ளு. அதுவும் எப்படின்னு பார்த்தோம்னா கார்த்திகை சோமவார விரதத்தினை மேற்கொள்ள வேண்டும். அதுவும் எப்படி கார்த்திகை முதல் சோமவாரமாக இருக்க வேண்டும் சொன்னாங்களாம். அந்த கார்த்திகை முதல் சோமவார நாள் என்பது மிகவும் விசேஷமான நாள். அந்த நாளிலே சந்திரனுடைய சாபமே நீங்கி இருக்கிறதுன்னு சொன்னா உன்னுடைய தோஷமெல்லாம் இதுல காணாம போயிடும். இப்படித்தான் நீ விரதம் இருக்கணும், யமுனை நதிக்கரையில இது போன்ற இந்த விரதத்தினை மேற்கொள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைத்ரேயி அந்த குழந்தைக்கு அட்வைஸ் பண்ணாங்களாம். அதை கேட்டுட்டு அந்த குழந்தையும் விரதம் இருந்தாலாம். அப்படி அந்த கார்த்திகை சோமவார விரதத்தினை தொடர்ந்து மேற்கொண்டு வந்ததன் பலனாக அந்த குழந்தை வந்து நிடத தேசத்தை சேர்ந்த சந்திராங்கதன் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிறா. கல்யாணம் பண்ணிட்டு ஆனா ஜோசியர் ஏற்கனவே கணிச்ச மாதிரி கரெக்டா பதினாலாவது வயசுல தீர்த்த யாத்திரை போயிருக்கும் பொழுது அவன் நீரிலே அடித்து செல்லப்பட்டு விட்டாராம் அந்த பையன். அது அதாவது அந்த பெண்ணுடைய அந்த சீமந்தினுடைய கணவனை வந்து நீரானது அடித்து சென்று விடுகிறது. அவனை எங்க தேடியும் கண்டுபிடிக்கவே முடியல. அவள் அந்த ஜோதிடர் சொன்னது போல் அமங்கலமாய் நிற்கிறாள் என்று வரும் பொழுது மீண்டும் அந்த கார்த்திகை சோமவார விரதத்தினை மிகவும் மன உறுதியோடு அந்த யமுனை நதிக்கரையிலே மேற்கொள்ளும் பொழுது அந்த கணவனானவன் அந்த யமுனை நதிக்கரையிலேயே வந்து சேர்ந்து விட்டானாம். அங்கேயே வந்து சேர்ந்து இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்ந்தார்கள் என்று அந்த கதையானது பூர்த்தியாகிறது. அதாவது இந்த கார்த்திகை சோமவார விரதத்தினை பெண்கள் மேற்கொள்ளும் பொழுது, இறைவனை வழிபடும் பொழுது அவர்களுக்கு என்ன மாதிரியான தோஷங்கள் ஜாதகத்திலே இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கி அவர்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழ்வார்கள். அதுபோக கணவனினுடைய ஆரோக்கியம் என்பதும் காக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி இந்த விரதத்தினுடைய மகிமையினை அந்த அபிதான சிந்தாமணி அப்படிங்கிற புஸ்தகமானது சொல்கிறது. எப்படி பார்த்தாலும் அந்த மனோகாரகனாகிய அந்த சந்திரனுடைய சாபத்தினை நீக்கி அந்த சந்திரனையே தன்னுடைய தலையில் சூடிக்கொண்டார் பரமேஸ்வரன் அப்படிங்கிற நாளாக இந்த நாள் பார்க்கப்படுவதால் இந்த நாளிலே இறைவனை வழிபட்டு எல்லோரும் பலன் பெற வேண்டும் என்பதே அடியேனுடைய பிரார்த்தனை. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.